இந்த ரசிகர்லாம் நினச்சிட்டு இருப்பாங்க விஜய் ஏதோ மேலேருந்து பொத்துட்டு அப்படியே சூப்பர் ஸ்டாராக வந்துட்டாருன்னு இன்னைக்கு எல்லாரும் நினச்சிட்டு இருப்பாங்க. பின்னால் பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் உழைக்கிறவங்களுடைய உழைப்பு நிறைய பேருக்கு தெரியாது சார்.
விஜயோட திறமை அதுக்கு அதை எப்படி கொண்டு போய் மக்களிடம் சேர்க்குது சேர்க்கிறது.
ஆமாம், விஜயோட திறமை இருந்தது, நான் இல்லைன்னு சொல்லலை. விஜய் நான் திறமை இல்லை, அவர் உழைக்கலைன்னு சொல்லலை சார். ஆனால் அந்த உழைப்புக்கு பின்னாலேயும் சரியான ஆட்கள் இருக்கணுங்கிறது தான் சொல்கிறேன். ஒரு நல்ல டைரக்டர் ஒரு ஹீரோவை கொண்டு வரணும், ஒரு நல்ல டைரக்டர் இருந்தால் தான் சார் அந்த ஹீரோவுடைய அந்த திறமையை கரெக்டாக வெளியே கொண்டு வர முடியும். எல்லா டைரக்டராலையும் கொண்டு வர முடியுமா? ஒரு விக்ரமன் கொண்டு வந்த பூவே உனக்காக மாதிரி இன்னொரு டைரக்டர் கொண்டு வந்திருக்க முடியுமா? இது வந்து நம்ம நம்ம தெரிஞ்சுக்கணும் சார். உழைப்புங்கிறது எல்லாருடைய உழைப்பும் அங்கே இருக்குங்கிறத நம்ம முதல்ல புரிஞ்சுக்கணும் சார். நிறைய இடங்கள்ல விஜய் இல்லைன்னா pt selvakumar எப்படி வந்திருப்பாருன்னாங்க. சரி, நீ அப்படி சொல்கிற, இப்போ நாங்கள் பின்னால் இருந்து உழைக்கலன்னா அவர் எப்படி வந்திருப்பாருன்னு கேட்கலாம் இல்லையா? நீ உச்ச ஒரு நடிகராக இருந்து அவர் அவர் பெரிய பஞ்சு டைலாக் விட்டு அது விட்டு அவரை வச்சு ஐம்பது பத்து கேமரா வச்சு அவர் பெரிய இடத்துல அவர் அழகு எல்லாமே வெளியே தெரியாச்சு. ரைட், இப்போ அவர் சூப்பர் ஸ்டார் தான், உச்ச நட்சத்திரம் தான், இரநூறு கோடி சம்பளம் தான், ஓகே. ஆனால் எங்களும்
ஆரம்ப கட்டத்துல இவங்க எல்லாம் இருந்தாங்கன்றத அவரு
கஷ்டப்பட்டதை நீங்கள் எந்த இடத்துலையும் சொல்ல மாட்டேங்கிறீங்களே, ஒரு ரசிகர்களுக்கே தெரிய மாட்டேங்க. நீயும் மனுஷன் தானே, எனக்கும் மனசு உண்டு இல்லை சார். நம்ம இவ்வளோ உழைச்சிருக்கோம், நமக்கும் ஒரு பேர் அவர் கூட இருந்ததுக்கு அதை எதிர்பார்ப்பாங்களா எதிர்பார்க்க மாட்டாங்களா சார்?
இப்ப விஜய் மக்கள் இயக்கம் தொடங்கும் போது நீங்க இருக்கீங்க.
ஆமாம் சார், ஆமாம் ஆமாம். அது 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 கட்டமைக்கிறது, அதுக்காக வேலை பார்க்குறது எல்லாமே நம்ம தானே சார். அவருக்கு பின்னால் நம்ம தான் சார் இருப்போம் ஃபுல்லாக.
இப்ப விஜய் மக்கள் இயக்கம் சார்பா அவருடைய பிறந்த நாளுக்கு நலத்திட்டங்கள் பண்றது, இப்ப எல்லா ஊர்களையும் பண்றது, அந்த மாதிரியான திருமணங்கள் கூட நடத்தி வைக்கிறது, அந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் நீங்க இருந்து பண்ணிருக்கிறீங்க.
நிறைய நடத்தி நம்ம இருந்து ஆமாம்.
இப்போ புஸ்ஸி ஆனந்த் எப்படி வராரு?
புசியானது ஒரு க பல மாவட்டங்கள் இருக்குமே, அவர் ஒரு மாவட்டம் மாதிரி தானே சார். அது புதுச்சேரி ஒரு ஊர் தானே சார். அது அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை மக்களுக்கு இல்லை. அது அவர் அவரை கட்டமைக்க இப்போ நம்மளே தப்பு பண்ணிட்டேன்னு தான் நான் நினைக்கிறேன். அவர் ஒரு சின்ன புசிங்கிற தொகுதியில் அப்போ ஜெயித்திருந்தார் சார். அதை நான் ப்ரொமோட் பண்ணுறேன், நான் பிஆர்ஓ இல்லையா? சரி, விஜய்க்கு அதுவும் பெருமை தான், முதல் பிஆர்
ஒரு விஜய் ரசிகர் சட்டமன்ற உறுப்பினரா இருக்காரு அப்படின்னு.
ஒரு சட்டமன்ற உறுப்பினர். அது ஒரு சின்ன தொகுதி தாங்கிறது எனக்கு தெரியும். ஆனாலும் பப்ளிக்கில் நம்ம ஒரு எம்எல்ஏ, ஒரு ரசிகர் மன்ற தலை, அந்த மாவட்ட தலைவர் வந்து எம்எல்ஏ இருக்கார். அவர் ஒரு யூனியன் பிரதேசம் பாண்டி புதுச்சேரி. அதுவும் புசிங்கிறது ஒரு சின்ன ஏழாயிரம் ஓட்டம் மொத்தத்தில் அவ்வளோதான். அதில் ஒரு மூவாயிரம் ஓட்டம், மூவாயிரத்தி ஒரு ஒரு கவுன்சிலர் இதை விட கம்மியான ஓட்டு உள்ளது தான். ஆனால் நான் என்னுடைய மார்க்கெட்டிங் இதில் அதை பெருசுப்படுத்தி எங்கள் இடமும் எழுதுவேன். அவருக்கு அவருக்கு விஜய்க்கே அதை ஒரு பெரிய விஷயமாய் சொல்லி காட்டினதே நாங்கள் தான். ஆனால் இன்னைக்கு என்ன நினச்சிருப்பாரு அவருக்கு, அவர் அவங்க அப்பாவே போட்டு தள்ளி அவங்க அப்பாவுக்கே முக்கியத்துவம் இல்லாதது மாதிரி எல்லாமே மாற்றி எடுத்து அவருக்கு ஒரு பெரிய, சரி, அது அவருடைய திறமை. இன்னைக்கு அதாவது நல்லவர்களும் வல்லவர்களும் நியாயமானவர்களும் எல்லா இடத்துலையும் ஜெயிக்க முடியாது சார். அதுக்கு இப்போ நானே ஒரு உதாரணம் தான்.